வணக்கம், welcome to Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான ரெசிபி தான். இது ஒரு பொடி வகையை சார்ந்தது. பருப்பு பொடி மாதிரி இது வாழைக்காயை வச்சு செய்யக்கூடிய ஒரு பொடி. இது பேச்சுலர்ஸ் ஃப்ரெண்ட்லி கூட. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாழைக்காய் பொடிக்கு தேவையானது ஒரு வாழைக்காயை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகா, ஒரு சிட்டிகை பெருங்காயம், அது வதக்கறக்குரிய தேங்காய் எண்ணெய், உப்பு, தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய் செஞ்சால் சுவையாக இருக்கும். அது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட் எல்லா பருப்பையும் வறுத்துக்கணும். இது கடலப்பருப்பு, இது துவரம்பருப்பு. சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். வாசனை வர வரையில் வறுக்கணும். இல்லாட்டி பொடி வந்து பச்சை வாசனை அடிச்சிடும் வாழைக்காய் பொடி. இப்போ பருப்பு பொன்னிறமாக வறுத்தாச்சு. அதை எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ மிளகாயை போட்டுக்கலாம். அதையும் லேசாக சிம்மில் வச்சுக்கிட்டு வறுக்கணும். மிளகாயும் நல்லா வறுத்தாச்சு. அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காயே போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே பெருங்காயத்தூளை போட்டு வதக்கிக்கலாம். அந்த சூட்லேயே பெருங்காயம் பொரிஞ்சிடும். பெருங்காயம் அவசியமாக சேர்க்கணும். இதுதான் வாழைக்காய் பொடிக்கு தேவையானதை நம்ம செஞ்சிட்டோம். இதை வந்து ஆறினோடனே மிக்சியில் பல்ஸில் அடித்து பொடியாக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொடி செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல பருப்பு, மிளகாய், இதை உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து பொடிச்சுக்கணும்.
இந்த அளவுக்கு கரகரப்பாக இந்த பருப்பும் மிளகாய உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதில் வாழைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இதை பல்ஸ் மோடில் 2 பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா பொடி ரெடி ஆகிடும். இப்போ வாழைக்காய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா மிகவும் சுவையாக இருக்கும்.